பிரபல திரைப்பட பாடகி கல்பனா அவர்கள் ஹைதராபாத்ல இருக்க அவங்களுடைய வீட்டுல தற்கொலைக்கு முயற்சி பண்ணதா இப்போ தகவல்கள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. என் ராசாவின் மனசிலே திரைப்படத்தின் மூலியமா பாடகியா அறிமுகமானவங்க தான் கல்பனா. பிரபல நடிகர் DS Raghavendra அவர்களுடைய மகள் தான் இவங்க. கல்பனா சில படங்களையும் நடிச்சிருக்காங்க. 44 வயசாகிற கல்பனா இப்போ ஹைதராபாத்ல வசிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில நேத்து அவங்க வீட்டுல தூக்கு மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணதா தகவல்கள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. கல்பனா 2 நாட்களா சரியா வீட்டை விட்டு வெளியே வராததாகவும், அதனால என்ன பிரச்சனைன்னு விசாரிக்கிறதுக்காக பக்கத்து வீட்டார் அவங்கள பார்க்க சென்றதாகவும், அப்பொழுதுதான் கல்பனா சுயநினைவின்றி அவங்க வீட்டுடைய பெட்ரூம்ல கிடந்ததாகவும் தகவல் வெளியாகிருக்கு. கல்பனா அளவுக்கு அதிகமா தூக்கு மாத்திரைகள் சாப்பிட்டதுனாலதான் அவங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. பாடகி கல்பனாவுடைய அக்கம் பக்கத்தினர் தான் அவங்கள மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இப்போ கல்பனாவுக்கு தனியார் மருத்துவமனையில தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காம். இதை தொடர்ந்து கல்பனாவுடைய கணவர் சென்னையில இருந்த நிலையில அவருக்கு தகவல் சொல்லப்பட்டு அவரு ஹைதராபாத்துக்கு வரவழைக்கப்பட்டாரு. கல்பனாக்கு ஏற்பட்டிருக்க இந்த நிலை குறித்து போலீசார் விசாரிச்ச பொழுது, நான் 2 நாட்களா சென்னையில இருந்ததுனால எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாதுன்னு கல்பனாவுடைய கணவர் சொல்லிருக்காரு. இதனால விசாரணையின் பேர்ல கல்பனாவுடைய கணவரை கைது பண்ணிருக்காங்க. பாடகி கல்பனா இந்த நிலையில இருந்து நல்லபடியா மீண்டு வரணும்னு எங்களுடைய சேனல் சார்பா ப்ரே பண்ணிக்கிறோம்.